அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்புதான் தமிழகத்தையே உலுக்கிய பயங்கர சம்பவத்தில், அதாவது மூன்று பேரை எரித்து கொலை செய்த சம்பவத்தில் கைதான கொலையாளி பரபரப்பான வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லிக்குப்பம் காராமணி பகுதியில் வசித்து வருபவர்தான் காமலேஸ்வரி. இவருடைய மகன்தான் சுரேந்திர சுதன்குமார். சுரேந்திரகுமாரின் மகன்தான் நிஷாந்த், வயது பத்து. இவர்கள் மூவருமே ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இவர்களின் வீட்டிலிருந்து புகை வரவே சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த அதிகாரிகள் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த மூவருமே தனித்தனி அறையில் படுகொலை செய்யப்பட்டதும் தெரியவந்தது. மேலும் உடல் பாதி எரிந்த நிலையில் காவல்துறை அதிகாரிகள் அவர்களின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். பின் இந்த விஷயம் குறித்து மோப்பநாய் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் விசாரணையை முன்னெடுக்கப்பட்டது. கொலை சம்பவம் குறித்து ஏழு தனிப்படையும் அமைக்கப்பட்டது. இதற்கிடையில் வீடு முழுவதும் மட்டுமல்லாமல் பக்கத்து வீட்டின் சுவற்றிலும் இருந்த அந்த இரத்தக்கரை இருந்த காரணத்தினால் அவர்களிடமும் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசாரணையில் எந்தவிதமான முன்னேற்றமும் கிடைக்காததால் ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. ஐடி ஊழியரான சுதன்குமார் ஹைதராபாத்தில் பணியாற்றி வந்த காரணத்தால் அங்கும் விசாரணைக்காக ஒரு தனிப்படை அமை அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த கொலை விவகாரத்தில் இவர்களின் வீட்டருகே வசித்து வந்த சங்கர் ஆனந்த் என்ற இளைஞரும் அவருடைய நண்பருமான சாகுல் அமீது ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் கொலையாளியான சங்கர் ஆனந்த், வயது இருபத்தொன்னு என்பவர் பரபரப்பான வாக்குமூலத்தையும் அளித்திருக்கிறார். அதாவது சுதன்குமார் பெண்கள் விஷயத்தில் சரியில்லாதவர் என்று கூறப்படுகிறது. அதே பகுதியில் கணவரை இழந்து தனது மகனுடன் சங்கரின் தாயார் வசித்து வந்திருக்கிறார். கடந்த ஜனவரி மாதம் சங்கரின் தாய் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தாயின் மரணத்திற்கு சுதன்குமார் காரணம் என சங்கர் ஆனந்த் கருதியுள்ளார். இதனால் சுதனை பழிவாங்கும் எண்ணத்துடன் இருந்து வந்திருக்கிறார். கடந்த ஆறு மாதத்திற்கும் மேலாக அமைதியாக இருந்த ஆனந்த் சம்பவத்தன்று சுதனின் பத்து வயது மகனை விளையாட அழைத்துள்ளார். அந்த சமயம் சுதனின் தாயார் சாய் ஆனந்தை திட்டி இருக்கிறார். இதனால் ஆத்திரம் ஏற்படவே தாயின் மரணத்திற்கு பழி தீர்க்க இதுவே சரியான சமயம் என முடிவெடுத்த ஆனந்த் சுதனின் வீட்டிற்கு சென்று சுதன் மற்றும் அவருடைய தாயான கமலேஸ்வரி ஆகியோரை கொடூரமாக வெட்டி கொலையும் செய்துள்ளார். பின் சுதன்குமாரின் மகன் சிறுவனான நிசாந்தையும் வெளியே விட்டால் அவன் தன்னை அடையாளம் காண்பித்து கொடுத்து விடுவார் என எண்ணி தலையணையை வைத்து அமுக்கி கொலையும் செய்திருக்கிறார். இதனை செய்துவிட்டு சத்தமே சத்தமே இல்லாமல் அங்கிருந்து வெளியேறிய சங்கர் ஆனந்த் இரண்டு நாட்கள் கழித்து வந்து கொலை செய்யப்பட்ட உடல்களின் மேல் பெட்ரோலை ஊற்றி எரித்தும் இருக்கிறார். இதன் பின் அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தும் உள்ளனர். காவல்துறை அதிகாரிகள் தன்னை அடையாளம் காண வாய்ப்பில்லை என்ற எண்ணத்தில் சென்னைக்கு தனது நண்பரின் உதவியுடன் தப்பிச் சென்ற சங்கர் ஆனந்தை காவல்துறையினர் கைதும் செய்துள்ளனர். அவருடன் கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த ஷாகுல் ஹமீதும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் உண்டாக்கியிருக்கிறது.